சிதம்பரம் M P தொகுதியில் திருமாவளவன் தோல்வி உறுதி. பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆதரவு பெறும் வேட்பாளர் பாராளுமன்றம் செல்ல இருக்கின்றார். சிதம்பரம் தொகுதியின் கள நிலவரத்தை குறித்து அலசி ஆராய இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியில் தனி சிறப்புமிக்க தொகுதி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. பட்டியல் சமுதாயத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தொகுதியிலிருந்து தான் முதல் முதலில் புரட்சியை ஏற்படுத்தினார் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தமிழக போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். தமிழ்நாட்டிலிருந்து பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவரை திராவிட இயக்கங்களோ காங்கிரஸ் கட்சியோ மத்திய அமைச்சராக்கி அழகு பார்க்காத போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் தலித் எழில்மலை அவர்களை இந்த தொகுதியில் களம் காண செய்து அவரை வெற்றி பெறச் செய்து மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்த தொகுதி சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. இன்றைக்கு இந்த தொகுதியினுடைய எம்பியாக இருக்கக்கூடியவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். இந்த தொகுதியில பல முறை படுதோல்வியை சந்தித்தவரும் திருமாவளவன் அவர்கள் தான். இந்த தொகுதி என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்ற பெற்றுவிட்டதனாலேயே இது ஏதோ விசிகாவிற்கு ஆதரவான தொகுதி என்பது போல கட்டமைக்கப்படுது. ஆனால் உண்மை அது அல்ல. இந்த தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டையாகத்தான் கடந்த காலங்கள்ல தொடர்ச்சியா இருந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி நான்கு என்று தொடர்ச்சியாக மூன்று முறை வெற்றியை பதிவு செய்திருந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமாவளவன் சிறிய வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறாரு. அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல ஈழ தமிழர்களுக்காக அடுத்த முறையும் காங்கிரஸ் ஆட்சி தான் ஆட்சியில் இருக்கும் என்று தெரிந்த பின்பாகவும் திமுக ஆளுங்கட்சியாக அதிகாரத்தை எல்லாம் பயன்படுத்தி துஷ்பிரயோகங்களை செய்த போதும் பாட்டாளி மக்கள் கட்சி என் தொப்புள் கொடி உறவுகளுக்காக இந்த காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து களம் காண்கிறோம் என்று களம் கண்டு அந்த முறை வெற்றியை இழந்தார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதிமுகவை சேர்ந்த சந்திரகாசி அவர்களும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மிக சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல அதிமுகவை சேர்ந்த சந்திரசேகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற வெற்றி பெற்றார் என்பது வரலாறு. இந்த வரலாறு நம்ம பார்க்கின்ற போதே தெரியும், இது பாட்டாளி மக்கள் கட்சியின் அசைக்க முடியாத ஒரு கோட்டையாக இருந்துச்சு. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார்குடி மற்றும் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அரியலூர் ஜெயங்கொண்டம் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த குன்னம் ஆகிய தொகுதிகள் இடம்பெற்றிருக்கு. மூன்று மாவட்டங்கள்ல பறந்து விரிந்திருக்கக்கூடிய இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில இரண்டு பிரதான முக்கியமான ஆலைகள் இருக்கு. நெய்வேலி என்எல்சி பழுப்பு நிலக்கரி நிறுவனமும் அரியலூர் சிமெண்ட் ஆலைகளும் இந்த தொகுதியில தான் இருந்துட்டு இருக்கு. இந்த இரண்டு நிறுவனங்களுமே இந்த பூர்வகுடி மக்களுடைய நிலங்களை பிடுங்கி அதுல சுரங்கம் அமைத்து அதில் லாபத்தை ஈட்டி இந்த பூர்வகுடி மக்களை வஞ்சிக்கிறது என்பது அத்தனை மக்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. இதற்காக யார் போராடுறாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் போராடி. இதன் வாயிலாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய அளவிற்கான செல்வாக்கு உயர்ந்திருக்கு. ஏற்கனவே ஜெயங்கொண்டம் மற்றும் அரியலூர் போன்ற தொகுதிகள் என்பது பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து நின்று வெற்றி பெற்ற தொகுதிகளும் கூட இந்த முறை சோழன் பாசன திட்டத்தை நடைமுறைப்படுத்த வலியுறுத்தி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணத்தெல்லாம் மேற்கொண்டிருந்தார். இது அந்த மக்களிடையே மிகப்பெரிய அளவிற்கான வரவேற்பை பெற்றுச்சு. இந்த ஆறு தொகுதிகளிலும் மூன்று திமுகவுடைய மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் மற்றும் எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் இருக்கிறாங்க. கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளருடைய எம் ஆர் கே பன்னீர்செல்வம், அரியலூர் மாவட்டத்தை சேர செயலராக எஸ் எஸ் சிவசங்கரன், பெரம்பலூர் மாவட்ட செயலராக ராமச்சந்திரன் போன்றவர்கள் இருக்கிறாங்க. இப்படியும் மூன்று மாவட்ட செயலாளர்கள் இரண்டு மந்திரிகள் இருந்த போதுமே இந்த தொகுதியை குறிவைக்க திமுக தயங்கிட்டு இருக்கு. பல ரிப்போர்ட்டுகள் இந்த தொகுதியில் மீண்டும் திருமாவளவன் களம் கண்டால் அவருடைய தோல்வி உறுதின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருமாவளவனுடைய தோல்விக்கு காரணம் எதுவாக இருக்கும் அப்படின்னா, இந்த தொகுதி மக்களை பற்றி சிறிதும் சிந்திக்காம இருக்கிறது. என்எல்சி பழுப்பு நிலக்கரி நிறுவ நிறுவனத்துல இந்த புவனகிரி தொகுதியில, புவனகிரி சட்டமன்ற தொகுதியில தான் அத்தனை நிலங்களை கையகப்படுத்த துடிச்சிட்டு இருந்தான். அந்த நிறுவனம் அப்படி அடாவடியாக ஈடுபட்டிருந்த போது அதை கண்டிக்காமல் திருமாவளவன் மௌனம் காத்ததும் என்பது இந்த மக்களிடையே பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. வீராணம் அவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த விவசாயிகளுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. சோழன் பாசன திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வீராணம் ஏரிய புதுப்பித்து அதுல அதோடைய நீர் கொள்ளளவை அதிகப்படுத்தி இந்த விவசாய பெருங்குடியின மக்களை எல்லாம் வாழ வைக்கணும், இதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில பாராளுமன்றத்துல குரல் கொடுக்கும் என்ற ஏக்கம் அந்த மக்கள்கிட்ட இருந்துட்டு. இதையெல்லாம் திருமாவளவன் அவர்கள் செய்யல. இந்த காரணங்களால போன தடவையே மிகச் சொற்பமான வாக்குகள் வித்தியாசத்துல தான் ஜெயிக்க முடிஞ்சிச்சு. இந்த தடவை அதிகபட்சமாக அதிக வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி பெறக்கூடிய சூழ்நிலை திருமாவளவனுக்கு ஏற்பட்டது. சரி, திருமாவளவன் தோல்வி பயத்தினால இந்த தொகுதியில நிக்கலன்னா வேற யார் இருப்பாங்க திமுக அப்படின்னா ஆராசா நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அப்படி ஆராசா நின்னார்னா இங்க எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுடைய வலிமை குறையும், அவர் சொல்றதான் எம்ஆர்கேவே கேட்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும்ன்ற ஒரு தயக்கம் திமுகவுடைய லோக்கல் திமுக இருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரிதான் எஸ் எஸ் சிவசங்கரனுடைய ஆதரவாளர்கிட்ட இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதனால ஆராசாவே விரும்பினாலும் ஆராசா நிற்பதை கட்சிக்காரர்கள் விரும்பவில்லை என்றும் ஒரு தகவலும் சொல்லப்பட்டு இருக்கு.
அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் ஒரு சில பேர் அந்த ஆசையில இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இடத்துல களம் கண்டால் தனித்து நின்றாலும் வெல்லக்கூடிய அளவிற்கு மிகவும் பலம் வாய்ந்த ஒரு அமைப்பா இருக்கிறாங்க. அதனால் இந்த முறை இந்த தொகுதி என்பது பாட்டாளி மக்கள் கட்சி வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும், பாட்டாளி மக்கள் கட்சி யாருக்கு ஆதரவு தருகிறார்களோ, யார் மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஆதரவு பெற்று களம் காண்கிறார்களோ அவர்களுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டவன்றாக களத்துல எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் என்பது மக்கள் பிரச்சனைகளை முதன்மையா முன்வைத்து எழுப்ப வேண்டிய பல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. அந்த பல பிரச்சனைகளுக்கும் விடை காணக்கூடிய ஒரு நபராக பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து செல்லக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் இருக்க முடியும் என்பதுதான் அத்தனை பேருடைய விருப்பமுமாக, இந்த தொகுதி மக்களுடைய விருப்பமாகவும் இருக்கு. இதற்கு முன்பாக மூன்று முறை பாராளுமன்ற பாட்டாளி மக்கள் கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோதுதான் இந்த தொகுதியில பல சாதனைகளை செஞ்சிருந்தாங்க. பல சாதனைகளை செஞ்சிருந்தாங்க. ரயில்வே மேம்பாலமாக இருக்கட்டும், அகல ரயில்வே பாதைகள் அகலப்படுத்தப்பட்டதாக இருக்கட்டும், ஒவ்வொரு கிராமத்துல போய் பார்த்தாலுமே பொன்னுச்சாமி எம்பியால செய்யப்பட்டிருந்த ஏதேனும் ஒரு கட்டிடம் கண்டிப்பாக அந்த கிராமத்துல இருக்கும். அப்படியாக அவருடைய நாடாளுமன்ற நிதியை பரவலாக பயன்படுத்தி இருந்தார். ஆனால் திருமாவளவன் அவர்கள் அப்படியான எந்தையும் செய்யலைன்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டு திருமாவளவன் அவர்கள் மேல இருக்கு. இந்த முறை சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை வெல்லப்போவது பாட்டாளி மக்கள் கட்சி தான் என்பது நூறு சதவீதத்திற்கு இருநூறு சதவீதம் உறுதியாகிவிட்டது. நன்றி.